கலியாண சுந்தரம் அல்லது வேலியே பயிரை மேய்ந்த விந்தை. எழுதியவர் வடுவூர் கே. துரைசாமி ஐயங்கார். அத்தியாயம் 1. ஓட்டை பானையும் ஒரு கை பூனையும். பகுதி 2. தம்மீது போலீசாருக்கு ஏதேனும் சம்சயம் ஏற்பட்டிருக்குமோவென்றும் அதற்காகவே அவர்கள் அவ்வித நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்களோவென்றும் வக்கீல் நாராயணசாமி ஐயர் சந்தேகித்தபடி வீதியோடு நடக்கலானார். தெற்கு வீதியும் கிழக்கு வீதியும் ஒன்றாய் சேரும் இடத்தில் சில குதிரை வண்டிகள் நின்றனவாதலால் தாம் அதுவரையில் நடந்தே செல்ல வேண்டும் என்று கருதி அந்த திக்கில் நடக்கலானார். அப்படி நடந்தவர் சுமார் அரை ஃபர்லாங் தூரம் சென்ற பின் திரும்பி பார்த்தார். ரகசிய போலீஸ் ஆசாமி சுவரில் சாத்தப்பட்டிருந்த தனது சைக்கிள் வண்டியில் ஏறி மெதுவாக வந்து கொண்டிருந்தது தெரிந்தது. அவர் திடுக்கிட்டு போனார். அவருடைய ஆச்சரியம் அளவிட இயலாததாய் பெருகியது. தாம் அடிக்கடி ராஜ்ய விஷயமாய் பேசி அபிப்பிராயங்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பதை கருதி போலீசார் தம்மை பற்றி சம்சயிக்கிறார்களோ என்று நினைத்த வக்கீல் தளர் நடையாக நடந்து குதிரை வண்டிகள் இருந்த திக்கில் சென்று சில நிமிஷ காலத்தில் ஒரு குதிரை வண்டியை அமர்த்தி அதில் ஏறிக்கொண்டு பின்புறம் பார்க்க, அப்போதும் போலீஸ்காரன் சைக்கிளின் விசையை அடக்கி மெதுவாக வந்தது அவருக்கு பிரத்யட்சமாக தெரியவே, போலீஸ் அதிகாரியின் கடிதத்தில் குறிப்பிட்டபடி தாம் வருகிறாரா என்பதை கவனிக்கும்படி அவன் ஒரு கால் அனுப்பப்பட்டிருப்பானோவென்றும் வக்கீல் சந்தேகித்தபடி வண்டியில் சென்றார். அவ்வாறு சென்றவர் அரை மணி காலத்தில் போலீஸ் தலைமை ஆபீஸை அடைந்து கீழே இறங்கி வண்டியை அனுப்பிவிட்டு உட்புறத்தில் இருந்த கட்டிடத்தை அடைந்த காலத்தில் அந்த போலீஸ்காரன் தனது சைக்கிளை நிரம்பவும் விசையாக விடுத்து கொண்டு வந்து அவருக்கு பின்னால் தொப்பென்று பாய்ந்து கீழே இறங்கி நின்று, ஏன் தயங்கி நிற்கிறீர்கள்? உள்ளே போங்கள், டெபுட்டி கமிஷனர் உங்களுக்காக காத்திருக்கிறார் என்றான். வக்கீல் திடுக்கிட்டு திரும்பி முறைப்பாக அவனை பார்த்து, அது உனக்கெப்படி தெரியும்? நீ என் வீட்டிற்கு எதிரிலிருந்தல்லவா வருகிறாய் என்றார். உடனே போலீஸ்காரன், ஆம், அங்கிருந்துதான் வருகிறேன். நீங்கள் இன்று வருகிறீர்களா என்பதை கவனிக்கும்படி டெபுட்டி கமிஷனர் என்னை அனுப்பினார். அதற்காக வந்து எதிர் வீட்டில் வந்து கவனித்தேன். வக்கீல் கோபத்தோடு, ஓஹோ, நான் என்ன உங்கள் கைதி என்று நினைத்து கொண்டீர்களா? ஓர் உத்தியோகஸ்தர் கடிதம் அனுப்பினால் நான் வராமல் இருந்து விடுவேனா? சம்சயப்பட்ட கேடியை ஒளிந்து கவனிப்பது போல தூரத்திலிருந்து கவனித்து பின்னால் தொடர்ந்து வருகிறாயே. உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நேரில் வந்து கேட்டால் அந்த சந்தேகம் நீங்கி போகிறது. அதை விட்டு இந்த மாதிரி எலி பிடிக்கப் போகும் பூனை போல் பதுங்கி வந்தால் பார்க்கிறவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? இதுதான் போலீசாருடைய ஒழுங்கு போலிருக்கிறது. நான் இதை பற்றி கமிஷனர் இடத்திலேயே கேட்கிறேன் என்றார்.
அதுதான் சரியான வேலை, அப்படியே செய்யுங்கள் என்றான் போலீஸ்காரன். வக்கீல் முறைப்பாகவே உள்புறம் சென்றார். அந்த போலீஸ்காரனும் அவருக்கு பின்னாகவே போனான். அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டின் அறைக்கு முன்னால் இருந்த ஒரு கூடத்தில் சில குமாஸ்தாக்களும் 3 சப் இன்ஸ்பெக்டர்களும் உட்கார்ந்திருந்தனர். வக்கீலை கண்டவுடன் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், யார் நீங்கள், என்ன வேண்டும் என்றார். உடனே வக்கீல், நான் வக்கீல் நாராயண ஐயர், அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் தம்மை பார்க்கும்படி எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதற்காக வந்தேன். அவர் இருக்கிறாரா என்றார். எத்தனை மணிக்கு பார்க்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறார் என்று கேட்டார் சப் இன்ஸ்பெக்டர். 2 மணிக்கு என்றார் வக்கீல். சரி, அப்படி பெஞ்சில் உட்காருங்கள், இன்னும் மணியாகவில்லை. சரியாக 2 மணிக்கு அவர் கூப்பிடுவார் என்று அலட்சியமாக பேசிவிட்டு கீழே குனிந்து தமது சொந்த வேலையை கவனிக்கலானார். அவரோடு சைக்கிளில் வந்த ஜவான் வேறு வழியாக எங்கேயோ போய் அந்தர்தானமாகிவிட்டான். சப் இன்ஸ்பெக்டரால் காட்டப்பட்ட பெஞ்சின் மேல் வக்கீல் உட்கார்ந்து கொண்டார். அவருடைய மனம் பெரிதும் குழப்பமடைந்து இன்னதென்று விவரிக்க இயலாத ஒருவித பயத்தை உண்டாக்கி கொண்டிருந்தது. அவ்வித நிலைமையில் அவர் இருக்க சுமார் 5 நிமிஷ காலம் கழிந்தது. உடுப்பில்லாத இன்னொரு போலீஸ்காரன் வேறொரு மனிதரை அங்கே அனுப்பினான். முன்னர் வக்கீலை வரவேற்ற சப் இன்ஸ்பெக்டர் அவரையும் யார் என்று கேட்க, 2 மணிக்கு தம்மை பார்க்கும்படி அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் தமக்கு உத்தரவு அனுப்பியிருப்பதாக அந்த மனிதரும் மறுமொழி கொடுக்க அவரும் பெஞ்சின் மேல் உட்கார வைக்க பெற்றார். அதே போல அதன் பிறகு ஒருவர் பின் ஒருவராக 14 மனிதர்கள் அதே காரணத்திற்காக வந்து சேர்ந்து எல்லோரும் உட்கார வைக்க பெற்றனர். அவர்களையும் அவர்கள் கொடுத்த மறுமொழிகளையும் கவனித்தபடியிருந்த வக்கீல் அபாரமான வியப்பும் பிரமிப்பும் அடைந்து தம்மோடு மற்றும் 14 மனிதர்களை 2 மணிக்கு போலீஸ் அதிகாரி எதற்காக பார்க்க விரும்புகிறார் என்பதை நிச்சயிக்க மாட்டாதவராய் நெருப்பு தணல்களின் மேல் இருந்தவர் போல் இருக்கை கொள்ளாமல் ஆவலே வடிவாக நாற்காலியில் அமர்ந்திருந்தார். மணி 2 அடிக்க 5 நிமிஷம் இருந்தபோது பக்கத்து அறையிலிருந்த அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட், கோவிந்தராவ், 15 பேரும் வந்துவிட்டார்களா என்றார். வக்கீலை வரவேற்ற சப் இன்ஸ்பெக்டர் உடனே துடியாக நிமிர்ந்து, வந்துவிட்டார்கள், எல்லோரும் சாதாரண உடையில் வந்திருக்கிறார்கள். வக்கீல் மாத்திரம் அவருடைய கவுன் முதலியவைகளோடு வந்திருக்கிறார் என்றார். அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட், சரி, எல்லோரும் இப்படி வரட்டும் என்றார். உடனே சப் இன்ஸ்பெக்டர் கோவிந்தராவ் அங்கிருந்த 15 மனிதர்களையும் நோக்கி, சரி வாருங்கள், உள்ளே போகலாம் என்று கூறியபடி தாமும் எழுந்தார். அடுத்த வினாடியில் எல்லோரும் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் மிஸ்டர் சுந்தரத்தின் முன்னர் போய் நின்றனர். அவருக்கு சுமார் 40 வயது இருக்கலாம். தடித்த சிவப்பான சரீரமும் கடுவன் பூனை போல் குண்டாயிருந்த முகமும் நிரம்பவும் சுறுசுறுப்பான சுபாவமும் உடையவராய் காணப்பட்ட அந்த உதவி அதிகாரி எல்லோரையும் மாறி மாறி ஏற இறங்க பார்த்து, ஒரு முக்கியமான கேஸ் சம்பந்தமாக உங்களை வரவழைத்திருக்கிறேன். ஒரே காலத்தில் இத்தனை பேர்களையும் நான் வரவழைத்தது எதற்காகவென்று நீங்கள் யோசனை செய்யலாம். ஒரு பெரிய கேஸில் நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும். உங்களில் ஒருவர் குற்றவாளி என்று எங்களுக்கு நம்பிக்கையான தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த ஊரில் உள்ள லட்சக்கணக்கான ஜனங்களில் நீங்கள் 15 பேர்களும் கிட்டத்தட்ட ஒரே வித முகசாயலுடையவர்களாக இருக்கிறீர்கள். நாங்கள் ஆத்திரப்பட்டு நிரபராதியை பிடித்து உபதிரவிக்க விரும்பவில்லை. ஆகையால் உங்கள் எல்லோரையும் ஒன்றாக நிறுத்தி பொருளுக்கு சம்பந்தமான சிலரை விட்டு குற்றவாளியை கண்டுபிடிக்கும்படி செய்ய உத்தேசித்திருக்கிறேன். பின்னால் ஒரு தாழ்வாரம் இருக்கிறது. எல்லோரும் அங்கே போய் நில்லுங்கள் என்று கூறினார். அவ்வாறு அவர் பேசிய போது அவர் எவருடைய முகத்தையும் பாராமல் கீழே குனிந்தபடி பேசினார். அவர் கூறியதை கேட்ட வக்கீல், இப்போது நீங்கள் சொன்னதில் நானும் சேர்ந்தவனா என்றார். உடனே அந்த உதவி அதிகாரி கீழே குனிந்தபடியே, என்ன கோவிந்தராவ், இதில் தவறான ஆசாமிகள் யாரும் சேர்க்கப்படவில்லையே என்றார். அதற்கு சப் இன்ஸ்பெக்டர், இல்லை, வக்கீலை அவருடைய உத்தியோக ஆடையோடா நிற்க வைக்கிறது என்றார். அதற்கு உதவி அதிகாரி, என்ன கேள்வி இது? அவருடைய உத்தியோக ஆடைகளை கழற்றி வைக்க செய்து பந்தோபஸ்தாக மறுபடி அவரிடம் ஒப்புவியுங்கள் என்றார். உடனே கோவிந்தராவ் வக்கீலை மாத்திரம் பக்கத்து அறைக்குள் அழைத்து போய் அவருடைய கவுன், தலைப்பாகை முதலியவற்றை கழற்றி வைக்க செய்து அவரை தாழ்வாரத்தில் கொண்டு போய் நிற்க வைத்துவிட்டு மற்ற 14 ஆசாமிகளையும் அங்கே அழைத்து கொண்டு போய் நிறுத்தினார். அப்போது உதவி அதிகாரியும் மற்றும் சிலரும் அங்கே வந்தனர். அங்கு நிறுத்தப்பட்டிருந்த 15 மனிதர்களோடு உடுப்பில்லாத 5 போலீஸ் ஜவான்களையும் நடுநடுவில் கலந்து நிற்க வைக்கும்படி உதவி அதிகாரி உத்தரவிட கோவிந்தராவ் அந்த உத்தரவையும் உடனே நிறைவேற்றி வைத்தார். அவ்வாறு ஒன்று சேர்ந்த 20 நபர்களும் 10 10 பேர்களாக 2 வரிசைகளாய் நிறுத்தப்பட்டனர். உதவி அதிகாரியும் வேறு சில சிப்பந்திகளும் எல்லோருக்கும் எதிரில் நின்றனர். அப்போது உதவி அதிகாரி மிஸ்டர் சுந்தரம் கோவிந்தராவை நோக்கி, அடையாளம் கண்டுபிடிக்கப் போகிறவர்கள் நால்வரையும் தூரத்தில் மறைவாக நிற்க வைத்திருக்கிறீரா என்றார். அதற்கு சப் இன்ஸ்பெக்டர் ஆம் என்றார். உதவி அதிகாரி அந்நால்வரில் ஒருவரை அழைத்து வர சொல்லி அவர் வந்ததும் அவரை நோக்கி, நேர் யார் என்றார். அதற்கவர், நான் அன்னி பெசன்ட் சங்கத்தின் ஸ்தாபகர் ராமசாமி சாஸ்திரி என்றார். உடனே உதவி அதிகாரி, சரி, நேர் யாருடனும் பேசாமல் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கும் மனிதரை ஒவ்வொருவராய் நன்றாக பார்த்து நீங்கள் குறிப்பிட்ட அடையாளங்கள் உடைய மனிதர் இருந்தால் காட்டும் என்றார்.
அதை கேட்ட சாஸ்திரியார் இரண்டு வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்த மனிதர்கள் ஒவ்வொருவருக்கு எதிரிலும் போய் நின்று முகம், உடம்பு முதலிய அங்கங்களை ஏற இறங்க பார்த்து கொண்டே நிதானமாக நின்றார். முதல் வரிசை மனிதர்களை அவர் அவ்வாறு ஆராய்ந்த பின் தாம் தேடும் மனிதர் அதில் இல்லை என்று உணர்ந்து இரண்டாவது வரிசையிலிருந்த மனிதர்களை ஆராயத் தொடங்கினார். அப்போது அங்கு நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. அங்கு நிற்க வைக்கப்பட்டிருந்தவர்களில் 5 போலீசாரை தவிர மற்ற 15 மனிதர்களுடைய நாடிகளும் தடதடவென அடித்துக் கொண்டன. அன்னி பெசன்டின் சிலை திருட்டு சம்பந்தமாக தாம் வரவழைக்கப்பட்டிருக்கிறாரோ என்பதை அப்போதே அவர்கள் ஒவ்வொருவரும் அறிந்தனராதலால் அவர்களது மனம் பெரிதும் திகிலும் கலக்கமும் கொண்டு தவிக்கத் தொடங்கியது. அவர்களை மீறி அவர்களுடைய விழிகள் பயங்கரமாக மாறி தோன்றின. தம்மை திருடர் என்று சாஸ்திரி அடையாளம் காட்டிவிடுவாரோ என்ற பீதியினால் ஒவ்வொருவருடைய நெஞ்சமும் திடுக் திடுக்கென்று அடித்துக் கொண்டது. அச்சம் உடம்பை நடுக்குவித்து தூக்கி தூக்கி போட்டது. அந்த நிலைமையில் சாஸ்திரி முதலாவது வரிசையை விட்டு இரண்டாவது வரிசைக்கு போகவே முதல் பத்தியிலிருந்தவர்களுக்கு மூச்சு ஒழுங்காக வரத் தொடங்கியது. அவர்களுடைய நிலைமையும் சமாளித்துக் கொள்ளத்தக்கதாயிற்று. ஆனால் இரண்டாவது பத்தி மனிதர்களுடைய நிலைமை பரம சங்கடமானதாய் முடிந்தது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தரம் யமன் வாயில் புகுந்து புறப்பட்டது போலவே தோன்றியது. அபாரமான கலக்கத்தினால் அவர்களுடைய சர்வ அங்கமும் வியர்த்து வெலவெலத்து கலகலத்து போயிற்று. இரண்டாவது பத்தியை ஆராய்ந்து கொண்டே சென்ற சாஸ்திரி இடையில் நின்ற ஒருவருடைய முகத்தை 2-3 தடவை உற்று நோக்கி அவருடைய கையை பிடித்து முன்னால் இழுத்து, இவர்தான் ஆசாமி என்றார். அவ்வாறு காட்டப்பட்ட மனிதனை பார்த்த உதவி அதிகாரி புன்னகை செய்து, ரொம்ப சரி, நேர் போய் அதோ தெரியும் ஹாலில் இரும் என்றார். சாஸ்திரி அப்படியே சென்று குமாஸ்தாக்கள் இருந்த இடத்தில் பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டார். சாஸ்திரியால் அடையாளம் காட்டப்பெற்ற மனிதர் அச்சமோ கவலையோ முகவாட்டமோ கொள்ளாமல் சந்தோஷ புன்னகை செய்தபடி மறுபடியும் பின்னால் நகர்ந்து முன் போல இரண்டாவது பத்தியில் சமமாக நின்றார். அதன் பிறகு இன்னும் மூவர் ஒருவருக்கு பின் இன்னொருவராக வந்து ஆளை கண்டுபிடித்தனர். அவர்களையும் மிஸ்டர் சுந்தரம் குமாஸ்தாக்களுடைய அறைக்கு அனுப்பி வைத்த பின் புன்னகையோடு சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து, சரி, தனபால செட்டி தப்பினான், அவனை நாம் அனுப்பிவிடலாம், அவனுக்கு இனி வேலை இல்லை என்றார். உடனே கோவிந்தராவ் அவ்வரிசைகளில் ஒரு மூலையில் நிறுத்தப்பட்டிருந்த தனபால செட்டி என்ற பெயரையுடைய ஒரு கடைக்காரனை பார்த்து, இப்படி வா, எஜமான் கூப்பிடுகிறார் என்றார். உடனே அவன் உதவி அதிகாரிக்கு முன்னர் வந்து கைகளை கட்டி கொண்டு நின்றான். மிஸ்டர் சுந்தரம் மிக கம்பீரமான பார்வையாக அவனை பார்த்து, என்னடா செட்டி, வரும்போது ஏதாவது சொக்கு பொடி கிக்கு பொடி வாங்கி கொண்டு வந்தாயா? அடையாளம் காட்ட வந்தவர்களுடைய கண்களிலெல்லாம் பொடியை தூவி தப்பித்து கொண்டாயே.
அன்றைய தினம் இரவில் திருட்டு போன இடத்தில் நீ காணப்பட்டாய் என்று உன்னை பிடித்து கொண்டு வந்தார்கள். இப்போது வந்த 4 ஆசாமிகளுக்கும் இருளில் கண் பார்வை குறைவு போலிருக்கிறது. உன்னை காட்டவில்லை. சட்டப்படி பார்த்தால் உன்னை இங்கேயே அடைத்து வைத்திருந்து இன்னும் வேறு சாட்சிகள் கிடைக்கிறார்களாவென்று விசாரித்து பார்க்க வேண்டும். ஆனால் நீ வியாபாரியாயிருக்கிறாய், எங்கும் ஓடிப்போகக்கூடியவன் அல்ல. உன்னை ஜாமீனில் விட்டு வைக்கலாம் என்று நினைக்கிறேன். 1000 ரூபாய்க்கு சொந்த ஜாமீன் கொடுக்கிறாயா என்றார். அதற்கு செட்டி, நான் ஏழை எஜமானி, என் சொத்துக்களை எல்லாம் ஏலம் போட்டால் 100 ரூபாய்க்கு கூட தேராது. நான் எங்கிருந்து 1000 ரூபாய்க்கு ஜாமீன் கொடுப்பேன்? ஒரு பாவத்தையும் அறியாத என்னை பிடித்து லாக்கப்பில் இந்த 2 தினங்களாய் அடைத்து வைத்ததில் எனக்கு 5 ரூபாய் வரை நஷ்டமாகிவிட்டது. என் வீட்டில் எல்லோரும் பட்டினி கிடப்பார்கள். இந்த ஊருக்கு எதிரில் என் மானமும் போய்விட்டது. அரை காசுக்கு போன மானம் 1000 காசு கொடுத்தாலும் வராது என்பார்கள். அதுபோல என்னை அக்கிரமமாக மானபங்கப்படுத்தி விட்டீர்கள் என்று கூறி மேலும் ஏதோ முறையிட்டுக் கொள்ள முயல போலீஸ் உதவி அதிகாரி, சரி, கொஞ்சம் இடம் கொடுத்தால் மடத்தை பிடுங்குவான் என்று பழமொழி சொல்வார்கள். அதுபோல் இருக்கிறது நீ பேசுவது. போய் 100 ரூபாய்க்கு சொந்த ஜாமீன் கொடுத்துவிட்டு போ. நீ ஏழை என்ற தயாளம் என் மனதில் போராடுகிறது. உன் வீட்டில் ஜனங்கள் பட்டினி கிடப்பார்கள் என்றதால் நீ போய் இனி சம்பாதிக்கிற வரையில் அவர்கள் பட்டினி கிடக்க முடியாதாகையால் நான் என் சொந்த பணத்தில் உனக்கு 5 ரூபாய் கொடுக்கிறேன், எடுத்துக்கொண்டு போ என்று கூறி தமது சட்டை பையிலிருந்த மணிப்பரிசிலிருந்து 5 ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து அவனுக்கு எதிரில் வீசி எறிந்தார். செட்டி நோட்டை எடுத்துக்கொள்ளாமல், என்ன சார், என்னை அவமானப்படுத்தி என் மேல் ஜனங்களுக்கு இருந்த வர்த்தக நம்பிக்கையை கெடுத்து என்னை அழித்ததற்கு நான் இந்த 5 ரூபாயை எடுத்துக்கொண்டு போகிறதா? இது எஜமானரிடமே இருக்கட்டும். என்னை அக்கிரமமாய் யார் பிடித்து கொண்டு வந்தார்களோ அவர் மேல் நான் 1000 ரூபாய்க்கு மான நஷ்ட தாவா போடப் போகிறேன் என்றார். உதவி அதிகாரி வியப்போடு, என்னடா செட்டி, ஓட ஓட துரத்துகிறாய்? நீ ஏழையாயிற்றே என்று தயாளம் காட்டினால் தலையில் மிளகாய் அரைக்க பார்க்கிறாயே. நீ ஜாமீன் கொடுக்க வேண்டியதில்லை, போகலாம் என்றார். மறுபடி செட்டி பிணங்கத் தொடங்கி, என்ன சார், அந்த அக்கிரமம் அடுக்குமா சார்? என்னை அநியாயமாய் ஜெயிலில் அடைத்தவர்களை கேட்கிறதில்லையா? எனக்கு அவர்களிடம் மான நஷ்ட ஈடு வாங்கி கொடுக்கிறதில்லையா சார் என்றான். அதற்கு மேல் அவனுடன் பேச விரும்பாத உதவி அதிகாரி சப் இன்ஸ்பெக்டர் கோவிந்தராவின் முகத்தை பார்க்க, அவர் தமக்கு அருகில் இருந்த ஒரு ஜவானை நோக்கி, அடே 647, இந்த செட்டியை அழைத்து கொண்டு போய் வெளியில் அனுப்பிவிட்டு வா, இந்த நோட்டையும் எடுத்துக்கொண்டு போ என்றார். உடனே ஜவான் சரேல் என்று பாய்ந்து கீழே கிடந்த நோட்டை எடுத்துக்கொண்டு செட்டி அண்டை சென்று அவனுடைய கையை இரும்பு பிடியாக பிடித்து, வா செட்டியாரே, வெளியே போகலாம். எஜமானருக்கு இங்கே இன்னும் அதிக ஜோலி இருக்கிறது, அப்புறம் பேசிக்கலாம் வா என்று கூறியபடி பரபரவென்று அவனை இழுத்து கொண்டு வெளியில் சென்று ரஸ்தாவை அடைந்தான். தனபால் செட்டி தனக்கு நேரிட்ட அவமானத்தை மிக நுட்பமாய் உணர்ந்தவராகையால் ஊரில் உள்ள ஜனங்களின் முகத்தில் விழிக்க அவனுக்கு விருப்பமில்லாதது பற்றி தனக்கு சரியான பரிகாரம் தேடிக்கொள்ளாமல் அந்த கட்டடத்தை விட்டு வெளியில் போகவே அவன் விரும்பவில்லை. தன்னை அக்கிரமமாக பிடித்து லாக்கப்பில் அடைத்து அவமானப்படுத்திய போலீசார் அந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் சென்று தனபால் செட்டி யோக்கியன், அவனை நாங்கள் தப்பாக பிடித்து அடைத்து வைத்தோம் என்று கூறி அவர்களுடைய கெட்ட அபிப்பிராயத்தை மாற்றி தன்னை தன் பழைய நிலைமையில் அமர்த்துவார்கள் என்று அவன் மூடத்தனமாக எதிர்பார்த்தவனாதலால் அவ்விடத்தை விட்டு போகவே அவனுக்கு கால் எழவில்லை. அவனுடைய நிலைமையில் வேறு எவரேனும் இருந்தால் போலீசார் எப்போது தம்மை விடுவார்கள், எப்போது தாம் அந்த புலிக்குகையிலிருந்து தப்புவோம் என்று ஆவலோடு காத்திருப்பார்கள். ஆனால் கோமுட்டி செட்டியான தனபாலனுடைய மனப்போக்கு வேறு மாதிரியாய் இருந்தது. ரஸ்தாவை அடைந்த தனபால் செட்டி மேலே நடக்காமல் தயங்கி தயங்கி நின்றதைக் கண்ட போலீஸ்காரன் அவனை பார்த்து புரளியாக புன்னகை செய்து, வாப்பா போவோம், ஏன் இப்படி சொணக்கமா நிக்கிற? சர்க்காரு சாப்பாட்டை விட்டு போவ மனசு வல்லியா? எனக்கு நேரமாவதப்பா, நட என்றான். அதற்கு தனபால் செட்டி, என்னாயா போலீசாருன்னா இப்படியெல்லாம் அக்கிரமமா நடத்துவாங்களா? ஆளை கருக்கா பிடிச்சாந்தா மாதிரி நாணயத்துக்கு பழுதில்லாம கொண்டு போய் விடவானாமாயா? என்னமோ ஆட்ட மாட்ட அடிச்சு ஓட்டுறாப்புல இருக்குதே உங்க வேலை என்று நிரம்பவும் நிஷ்டூரமாக கூறினான். போலீஸ்காரன் சந்தோஷத்தோடு நகைத்து, என்னப்பா போ, இந்த மேலதிகாரிகளுக்கு தனபால் செட்டியாரோட அந்தஸ்து ராங்கியெல்லாம் தெரியுதா? என்னடா பெரிய தகத்துல இருந்த செட்டியாரை கொண்டாந்தோமே, அவரை 4 குதிரை சாரட்டுல குந்த வச்சு மேளதாளத்தோடு ஊரை கூலி அவரோட வீட்டுல கொண்டு போய் இறக்கி ஊரை கூட்டி செட்டியாரு ரோக்கியமான மனுஷர்னு சொல்லி திருஷ்டி சுத்தி நலுங்கு ஊஞ்சல் நடத்தி ஆலாத்தி எடுத்து டும் டும்னு உள்ளே அனுப்பிச்சு எல்லாரையும் திருப்தி பண்ணி அனுப்பணுங்கிற எண்ணம் இல்லாம போச்சே. அவங்க என்ன மனுஷரு? இருக்கட்டும் செட்டியாரே, நீ வா, இங்கே நின்று அழுதா அவங்க பார்க்கவா போறாங்க? நானாச்சும் உங்க வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு வரேன்பா, போகலாம் வா, கண்ணை தொடச்சுக்கோ, அழுவாத என்று கூறி புரளி செய்தான். அவன் தன்னை புரளி செய்கிறான் என்று கண்டு கொண்ட செட்டி, சரிதான்ப்பா, நீதான் வெளியே கொண்டு வந்து விட்டுட்டியே, உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு போ. இன்னும் என்ன என்கிட்ட கொண்டு போக பாக்குற? அந்த ஐயா கொடுத்த நோட்டை இப்படி கொடு, நல்ல வேளையில நீ போயிட்டு வா என்றான்.
ஜவான் அசட்டு புன்னகை செய்து, என்ன செட்டி, நீ கெட்டி ஆசாமியா இருக்கிறியே, உன்கிட்ட கொடுத்த நோட்டை நீ எடுத்துக்காம சும்மா வந்துட்டியே. கீழே கிடந்தத நான் எடுத்தாந்தேன். இதை எசமா கிட்ட கொண்டு போய் சேர்க்காம போனா எனக்கு உத்தியோகம் பூடுமே. கீழே கிடந்த நோட்டை எடுத்து உன்கிட்ட கொடுக்க சொல்லி எனக்கு ஆராச்சும் காய்தா பண்ணாங்களா? நல்லா சொல்றியே ஒரு பேச்சு, போனாலும் போகுதுன்னு என்றான். தனபால் செட்டி திடுக்கிட்டு வியப்படைந்து, அப்படியானா நானு திரியும் அந்த ஐயா கிட்ட போய் நோட்டு கேட்கறேன், நீயும் என்னோட வா என்றான். அதற்கு ஜவான், அடே பைத்தியக்கார மனுஷா, அவர் எம்புட்டு பெரிய உத்தியோகம் பார்க்கறவரு, அவரை நீ நினைச்சபடி பார்க்க முடியுமா? நீ இப்ப அவரை பார்க்க முடியாது. உன்னை கொண்டு போய் வீட்டுல விட உத்தரவு பண்ணியிருக்காரு. நான் உன்னை இப்ப ஆபீஸுக்குள்ளார விட முடியாது. இன்னும் எப்பவாச்சும் அவரோட பேசிக்கவ வா, உங்க வீட்டுக்கு போவோம். காத்தால மொத வவுத்துல ஒன்னும் உழல, வவுறு காயுது. நீ என்னோட வா, ஹோட்டலுக்கு போய் நாஷ்தா பண்ணிவிட்டு போகலாம் என்று கூறி தன் விளையாட்டு தோழனை அழைத்து பிடித்து இழுப்பது போல் செட்டியை பிடித்து இழுக்க அவன் அதற்கு மேல் திமிர மாட்டாமல் அதிருப்தியினாலும் ஏமாற்றத்தினாலும் சூம்பி தொங்கி போன முகத்தோடு ஆட்டுக்குட்டி போல ஜவானுக்கு பின் நடக்கலானான். ஆனால் அவனுக்குள் ஒரு எண்ணம் உண்டாயிற்று. போலீஸ் அதிகாரியால் தனக்கு கொடுக்கப்பட்ட நோட்டை ஜவான் எடுத்துக்கொள்ள துணிய மாட்டான் என்றும் அவன் தன்னை தனது வீட்டில் கொண்டு போய் விட்டவுடன் அதை கொடுக்க உத்தேசித்திருக்கிறான் என்றும் நினைத்து கொண்டான். ஆகவே 5 ரூபாய்க்கு மேல் அதிகப்படியாக தனக்கு சிற்றுண்டி கிடைப்பதை தான் வேண்டாம் என்று மறுப்பது மூடத்தனம் என்று நினைத்து அரை மனதோடு அதற்கு இணங்கி போகிறவன் போல் ஜவானுடன் கூட ஹோட்டலுக்கு போய் சேர்ந்தான். எவ்வித ஆட்சேபனையும் சொல்லாமல் செட்டி ஹோட்டலுக்கு வந்ததை பற்றி மகிழ்ச்சி கொண்டவன் போல காணப்பட்ட போலீஸ் ஜவான் அவனை தனக்கு பக்கத்தில் உட்கார வைத்துக்கொண்டு அவனுக்கு உப்மா, காப்பி முதலிய சொற்ப வஸ்துக்களை வரவழைத்து கொடுத்துவிட்டு கடையில் என்னென்ன வகையான பக்ஷணங்கள் இருந்ததோ அத்தனையிலும் ஒவ்வொரு தட்டு வரவழைத்து சுமார் ஒரு நாழிகை காலம் அங்கிருந்து பகாசுர யுத்தம் நடத்த அதை கண்ட செட்டிக்கு சம்சயம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. சொற்ப சம்பளக்காரனான அந்த ஜவான் சுமார் 1.5 ரூபாய் வரையில் பெரும் தின்பண்டங்களை வரவழைத்து தின்பதென்றால் ஒரு கால் அவன் தனது 5 ரூபாயில்தான் விருந்து நடத்தி கொள்கிறானோ என்ற சந்தேகம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. ஆயினும் அவன் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்க சிறிது நேரத்தில் ஜவான் தனது போஜன யுத்தத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு எழுந்தான். இருவருக்கும் 2 சீட்டுக்கள் கொடுக்கப்பட்டன. செட்டியின் செலவு 4 அணா, போலீஸ்காரன் செலவு 1.5 ரூபாய். உடனே ஜவான் 2 சீட்டுக்களையும் சேர்த்து ஹோட்டலின் சொந்தக்காரரிடம் கொடுத்து தன் கையில் இருந்த 5 ரூபாய் நோட்டை எடுத்து போட்டு 3.25 ரூபாய் பெற்றுக்கொண்டதை காணவே செட்டிக்கு மனக்கலக்கமும் வயிற்று உழைவும் ஆரம்பமாகின.
மிகுதி பணத்தையும் வாங்கி தனது சட்டை பையில் போட்டுக்கொண்ட போலீஸ் ஜவான் புன்னகையோடு செட்டியை பார்த்து, என்னப்பா செட்டி, டிஃபன் என்னமா இருந்தது? எனக்கு எழுந்து நடக்க முடியலப்பா. மேல வெத்தலை போட்டு சிகரெட்டு பிடிச்சாதான் ஜாமானெல்லாம் கீழே அமுங்கும் போல இருக்கு. உன் தயவுல நல்லா திருப்தியா இன்னைக்கு நல்ல வேட்டை அம்புட்டுதப்பா என்று வேடிக்கையாக பேசியபடி அவனை அழைத்து கொண்டு பக்கத்தில் இருந்த வெற்றிலை பாக்கு கடைக்கு போக முயல அதோடு விழித்து கொண்ட செட்டி, எனக்கு நேரமாவுதையா, நான் வீட்டுக்கு போறேன், என் பணத்தை கொடுப்பா. நான் நாளைக்காச்சும் போய் போலீஸ் எஜமான பார்த்து பணத்தை காட்டி இன்னும் என்னாச்சும் சேர்த்து கேட்கணும் என்று தந்திரமாக கூறினான். உடனே ஜவான் புரளியாக நகைத்து, அடே வாயா, 1000 ரூபாய்க்கு குருதை வாங்கி அரை அணாவுக்கு சாட்டை குச்சி வாங்காம செட்டு பிடிக்கிற சங்கதியா இருக்குதேப்பா நீ அவசரப்படுறது. 1.75 ரூபாய்க்கு விருந்து நடத்தின நீ அரை அணாவுக்கு வெத்தலை வாங்க யோசிக்கிறையே. அடே வாப்பா, சும்மா தர்மத்துல வந்த துட்டு தானே. என்ன உங்க அப்பன் பாட்டன் பாடுபட்டு தேடினது கெட்டு போகுது என்று கூறியபடி வெற்றிலை பாக்கு கடையில் 50 முதல் தர சிகரெட்டுகள் அடங்கிய ஒரு டப்பா ரூபாய் 1 8 அணா விலையில் பேசி அதை வாங்கி சட்டை பைக்குள் வைத்துக் கொண்டான். செட்டி தனக்கு வெற்றிலை பாக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டானாதலால் ஜவான் தனக்கு தேவையான வெற்றிலை பாக்கு, வாசனை புகையிலை பொட்டலங்கள், பீடிகள் முதலியவைகள் 4 அணாவுக்கு வாங்கி பையில் நிரப்பிக் கொண்டான். கடைக்காரனுக்கு கொடுத்தது போக மிகுதி எவ்வளவு இருந்ததென்று ஜவான் செட்டிக்கு எதிரில் என்ன 5 ரூபாய் நோட்டில் 1.5 ரூபாயே மிச்சமிருந்ததென்று தெரிந்து கொண்டான். உடனே ஜவான், இந்தாப்பா, நீ வீட்டுக்கு போவ அவசரப்படுற, நீ போப்பா, உன்னை வெறும் கையோட அனுப்பப்படாது, இந்த 2 அணாவை கொண்டு போ என்று கூறி 2 அணா நாணயம் ஒன்றை எடுத்து செட்டியிடம் நீட்ட அதை கண்ட செட்டி பெரிதும் ஏமாற்றமும் விசனமும் கோபாவேசமும் கொண்டவனாய், என்ன 2 அணா கொடுக்கிறியே, அந்த ஐயா கொடுத்த 5 ரூபா நோட்டை கொடுப்பா, சும்மா விளையாடாத, எனக்கு பொழுதாவது என்று வற்புறுத்தலாக கேட்டான். உடனே ஜவான் கோப சிரிப்போடு, பாத்தியா செட்டி புத்திய காட்டுறியே, எசமானரு 5 ரூபா கொடுத்தத எடுக்காம வந்துட்ட, சப் இன்ஸ்பெக்டர் ஐயா என்னை எடுத்துக்க சொன்னாரு, அதை செலவழிச்சு உனக்கு நல்ல திண்டியா வாங்கி கொடுத்தா பணத்தை கொடுங்கிறியே, நீ என்கிட்ட பணம் கொடுத்தியா? இல்லாம போனா கீழே கிடந்ததை எடுத்து உன்கிட்ட குடுன்னு ஆராச்சும் என்கிட்ட சொன்னாங்களா? நீ என்கிட்ட பணம் கேட்கறதுக்கு உனக்கு வாயேதுடா? போடா, அந்த 2 அணாவும் கிடையாதுடா. விசுவாசம் கெட்ட நாய்க்கு நான் திண்டி வாங்கி கொடுத்தேனே, என் புத்திய செருப்பால அடிச்சுக்கணும் என்று கூறியபடி செட்டியை விட்டு நடக்கலானான்.
அதை கண்ட செட்டிக்கு பலமாக அழுகையும் விசனமும் பொங்கி எழுந்தனவானாலும் அவன் அவைகளை அடக்கி கொண்டு ஜவானை தொடர்ந்து வந்தபடி, சரி, நீ கொடுக்க வானாம், நான் அந்த ஐயா கிட்ட போய் நீ பண்ணதையெல்லாம் சொல்றேன், அவர் என்ன செய்கிறாரோ செய்யட்டும் என்று கூறினான். உடனே ஜவான் நரசிம்ம அவதாரமாக மாறி ஆவேசத்தோடு திரும்பி, என்ன சொன்ன, வீட்டுக்கு போடான்னு மரியாதை பண்ணி அனுப்பிச்சா குழந்த மாதிரி விளையாட்டா பண்ற, போ ஓடு நாயே, நிக்காத, ஆபீஸ் பக்கம் வந்தியோ ரெண்டு காலையும் வாழைத்தண்டை உடைக்கிறாப்புல உடைச்சி போட்டுடுவேன் என்று பயங்கரமாக அதட்டி செட்டியின் கன்னத்தில் பளீர் பளீர் என்று பேய் அறைவது போல இரண்டு அறைகள் கொடுக்க செட்டி ஐயோ அப்பா நைனா என்று கூச்சலிட்டபடி அவ்விடத்தை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடத் தொடங்கவே ஜவான் அவனை மறுபடியும் அடிக்க துரத்துகிறவன் போல பாசாங்கு செய்து சிறிது தூரம் ஓடி காட்டிவிட்டு நின்று விட்டான். ஜவான் தன்னை துரத்தி கொண்டு வருவதாக நினைத்து செட்டி திரும்பி கூட பார்க்காமல் கால் ஃபர்லாங் தூரம் வரையில் ஓடி பக்கத்தில் இருந்த ஒரு சந்தில் நுழைந்து மறைந்து போய்விட்டான்.
வடுவூர் கே. துரைசாமி ஐயங்காரின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.